Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் கொத்தமல்லி சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான lunch box recipe. Taste wise ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. இது செய்யறதுக்கு ரொம்பவே குறைவான பொருட்கள் மட்டும்தான் தேவைப்படும். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போதே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு சின்ன கட்டு கொத்தமல்லி தழை எடுத்து க்ளீன் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிருக்கிறேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பருப்பு லைட்டாக நிறம் மாதிரி வருது. இது கூடவே வேர்க்கடலை இருந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கல. இப்போ இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி நிறம் மாதிரி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட கொத்தமல்லி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் ஆட் பண்ணி அரைச்சிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் 2 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த காரமே நம்ம கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தாத மாதிரி தெரிஞ்சால் லைட்டாக தனி மிளகாய் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்து இந்த தண்ணியெலாம் லைட்டாக சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சாதம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த தண்ணியெலாம் நல்லா சுண்டி நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ இது கூடவே தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணிக்கலாம். சாதம் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாதத்தோடு எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுவையான கொத்தமல்லி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.